ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குருமான்னு மட்டும் சொல்கிறேனே, அதுக்கு பேர்லாம் இல்லையான்னு நினைக்காதீங்க. குருமா நான் வச்சுட்டேன், பேரை நீங்கள் வச்சுருக்க. நானாக சும்மா ட்ரை பண்ண ரெசிபி இது, அதை சொல்ல போகிறேன். நல்லா இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப நாளாகவே பன்னீர் வந்து டேஸ்ட்டு பண்ணி ட்ரை பண்ணணும்னு ஆசை. சரி வீட்டில் நம்மளாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் லிட்ரு பால் வாங்கிட்டு அதில் இல்லாத லெமனை புழிஞ்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பாலை நல்லா ஒரு கொதி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சதை ஊற்றணும், இல்லாட்டி வினிகர் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு லெமன் தான் கிடைக்கும். ஸோ லெமனை மட்டும் ஊற்றி நல்லா இது மாதிரி பால் தனியாக பன்னீர் மாதிரி கட்டி கட்டியாக வர மாதிரி தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு வடிகட்டில் வந்து வடிகட்டிட்டு, இதெல்லாம் நான் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் செய்கிறேன். அதே தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நான் எப்படி ட்ரை பண்ணேன்னு மட்டும் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சுட்டு வெள்ளை துணி, நான் ஒரு பண்ண மிஸ்டேக் என்ன, இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் கோடு இருக்குல்ல, அது வந்து நான் அது மாதிரி இருக்க துணியை எடுத்துட்டேன். அதோட மார்க் வந்து அந்த விழுந்துருச்சு அந்த ரெட் கலரில். அதனால் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக துணி எடுத்துக்கோங்க. கால் லிட்ரு பால் வாங்கினா ஐம்பதே ஐம்பது கிராம் அளவுக்கு தான் கிடச்சிச்சு பன்னீர். சரி கிடச்சதை வச்சு செய்வோன்னு சொல்லிட்டு நல்லா அதை வந்து அலசிடணுமா.
சரி.
ஏன்னா லெமனும் வினிகரும் ஊற்றும் போது அதோட புளிப்பு டேஸ்ட்டு வந்து இதில் இருக்குங்கிறக்காக நல்லா தண்ணி ஊற்றி அல அலசிக்கிட்டேன். சரி இப்போ வந்து நம்ம வந்து பன்னீர் ஷேப்புக்கு வந்து செவ்வகமாக வச்சுக்குவோம் அப்படின்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், முடியலை. ரவுண்ட் ஷேப்லேயே வச்சுட்டு துணியெல்லாம் அப்படியே மடக்கி மடக்கி ஓரளவு ரவுண்டாகவும் இல்லாமல் செவ்வகமாகவும் இல்லாமல் ஒரு ஷேப்பில் கொண்டாந்து வச்சு, இடிக்கல் நம்ம வீட்டிலலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடிக்கல்லை வந்து தூக்கி வச்சு நல்லா வந்து தண்ணி வடிகிற அளவுக்கு விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நான் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சு இது மாதிரி வந்து ஓரமாக வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா ரொம்ப தின்னாக இருந்துச்சு. எனக்கு பன்னீர் மாதிரியே தோணலை, இது இந்த இலந்த வடையெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து நல்லா வருமா வராதா, இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படிலாம் நம்மளுக்கு தெரியாதே, நம்ம பாட்டுக்கு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேலே சரி பத்து ரூபா பால் பாக்கெட் தானே போனால் போகுது அப்படின்னு சொல்லியும் நம்மளுக்கு ட்ரை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இருந்துச்சு. இப்போ பன்னீர் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்குவோம். கடையெல்லாம் பார்த்தோம்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. என்னோடதெல்லாம் ரொம்ப குட்டியாக ஒரு ரூபா காயின், ஒரு அஞ்சு ரூபா காயினோட தின்னஸ் இருக்குல்ல, பழைய அஞ்சு ரூபா காயின், அவ்வளோ கனமாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஒரு வழியாக பன்னீரையும் இதை செஞ்சு ரெடி பண்ணி சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கணும். பன்னீர் ரொம்ப பிளாண்டாக தானே இருக்கும், அதனால் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கணுங்கிறக்காக இந்த முட்டை வறுவல் செய்வோம்ல, உப்பு மிளகாத்தூள் பெப்பரு அது மாதிரி போட்டு கிண்டிட்டு இந்த பன்னீர் வெட்டி வச்சுருந்ததையும் போட்டு ஒரு திருப்பு திருப்பி நல்லா ஃபுல்லாக ரோஸ்ட் மேலே வந்து மேலே லைட்டாக ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வந்து பன்னீரை வந்து நல்லா வறுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னீரை என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி ரோஸ்ட்டோ வறுவலோ ஏதோ பண்ணி ஓரமாக எடுத்து வச்சாச்சு.
ஒரு தாச்சியில் வந்து அரைச்சி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஹோல் ஸ்பைசஸ்ஸு, அது கூட கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நானாக செய்ய போகிற டிஷ்ஷுக்கு அளவு வந்து கொஞ்சம்தான் அளவு. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற உங்கள் டிஷ்ஷுக்கு தகுந்தாப்புல அளவு போட்டுக்குங்க. இருபது சின்ன வெங்காயம் கிட்ட போட்டேன், ரெண்டு துண்டு இஞ்சி போட்டேன், ஒரு ஆறு ஏழு ப பூண்டு பல், அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய். மிளகும் போட்டுக்கோம், அதனால் காரம் இருக்கும். நம்ம மிளகாத்தூளும் வேணுன்னா போட்டுக்கலாம். அதனால் மிளகையும் மிளகாயையும் கொஞ்சம் கம்மியாக பார்த்து போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு ஞாபகம் வந்துச்சு, கிரேவி திக்காக வரணுன்னா முந்திரி பருப்பு கசகசாலாம் போடணுமே, அதெல்லாம் நம்ம போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே ரெண்டு முந்திரி பருப்பு கொஞ்சோண்டு கசகசா போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அதே தாச்சியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு தாராளமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இது நான் ஒரு ஆறு ஏழு வீடியோ பார்த்துட்டு அது அந்த ஆறு ஏழு வீடியோவையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சது தான் இந்த கிரேவி. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்க சொன்னாங்க. ஒவ்வொரு இதில் மிளகாத்தூள் போட வேணாம்னு சொன்னாங்க, ஒவ்வொரு இதில் மிளகாத்தூள் போடுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நம்ம மிளகாத்தூள் காரம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாகவும் இருந்துச்சு, அதனால் கம்மியாக வந்து மிளகாத்தூள் போட்டு காரத்தை ரெடி பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் கொதியணுமா, அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயும் அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் கொதியணும். லாஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு, வேக வச்ச பட்டாணி, பச்சை பட்டாணி கூட நம்ம போடணுன்னா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுமைப்படுத்தி வச்ச அந்த பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து உப்பு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பன்னீரில் வந்து உப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பேசிக் குக்கிங் நாலேஜ் எனக்கு இருக்கனால லாஸ்ட்டாக நான் உப்பு போட்டுக்கிட்டேன். அந்த உப்பு போட்டதே நான் எடுக்கவே இல்லை. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க, காரம் போட்டுக்கோங்க, என்ன வேணால் போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே, எந்த கிரேவினாலும் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் டேஸ்ட் ஆயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி கார்னிஷுக்கு தூவி சூப்பராக இறக்கியாச்சு. கிரேவியும் ஓரளவு சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரியே வந்து சப்பாத்தி சுட்டாச்சு. சப்பாத்தி இப்படி புசுன்னு வரக்கு என்ன டிப்புனா, கல்லை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு சப்பாத்தி போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து அடுத்த சைடு போட்டுட்டு லைட்டாக குட்டி குட்டி பபுள்ஸாக வரும். அப்புறம் திருப்பி இன்னொரு சைடு போட்டிங்கன்னா நல்லா வந்து இது மாதிரி புஸ்ஸுன்னு வரும். அந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் வந்து ஃபஸ்ட்லலாம் எல்லோரும் இந்த ட்ரிக்கு சொல்லும்போது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வரல. அப்புறமாட்டி ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் எனக்கு வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை, எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து யார் எவ்வளோ டிப்பு சொன்னாலும் நம்மளுக்கு வராது, நம்ம அதை செஞ்சால் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே டக்கு டக்குன்னு செஞ்சு பார்த்துட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக ப்ராக்டிஸில் சூப்பராக வந்துடும். எனக்கும் வந்து பத்து சப்பாத்தி சுட்டேன்னா எல்லா சப்பாத்தியும் இப்படியே தான் புஸ்ஸுன்னு வரும்ல, அட்லீஸ்ட் அதில் எட்டு சப்பாத்தியாவது இது மாதிரி புஸ்ஸுன்னு வரும். சப்பாத்தி நல்லா சுட்டாச்சு, கிரேவியும் நல்லா வச்சாச்சு.
இதில் வந்து மிளகோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நான் மிளகு கிரேவி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க இதுக்கு பேர். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமாராக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. சாப்பிடலாம். உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா புது வேரியேஷன் மெத்தடில் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.